திருப்பரங்குன்றம் பாரம்பரியத்தை காத்த நீதித்துறைக்கு நன்றி தெரிவிப்பதாக நடிகை நிவேதா பெத்துராஜ் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். திருப்பரங்குன்றம் மலையில் அமைந்துள்ள சிக்கந்தர் தர்காவில் ஆடு, கோழி பலியிட மதுரை உயர்நீதிமன்ற அமர்வு தடை விதித்தது. இதை மேற்கோள் காட்டி எக்ஸ் பக்கத்தில் நடிகை நிவேதா பெத்துராஜ் வெளியிட்ட பதிவில், அமைதியையும் பாரம்பரியத்தையும் பாதுகாக்கும் அதே வேளையில் நமது நம்பிக்கையை போராடிதான் நிலைநாட்ட வேண்டும் என்றில்லை என்றும் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். டெல்லியில் உள்ள புராரி பகுதியில் பிரபல நிறுவனத்தின் பெயரில் போலி டூத் பேஸ்ட் தயாரித்து வந்த தொழிற்சாலையை கண்டுபிடித்த டெல்லி குற்றப்பிரிவு காவல்துறையினர் அந்த கும்பலை கைது செய்துள்ளனர். அத்துடன் 25,000 போலி டூத் பேஸ்ட் பாக்கெட்டுகளையும் அவற்றை தயாரிக்க பயன்படுத்திய பொருட்களையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். உத்தரப்பிரதேசம் மீரட்டில் கிட்டத்தட்ட 2500 கிலோ எடையுள்ள கலப்பட பால்கோவாவை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து புல்டோசர் மூலம் கொட்டி அழித்தனர். இந்த பால்கோவா பொருட்கள் தீபாவளி பண்டிகையொட்டி டெல்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் விநியோகம் செய்வதற்காக தயாரிக்கப்பட்டது தெரியவந்தது. மேலும் அலிகார் பகுதியிலும் பறிமுதல் செய்யப்பட்ட 20 குவிண்டால் அளவுள்ள கலப்பட பால்கோவா பொருட்களும் அழிக்கப்பட்டன.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.